लब पे मोहम्मद दिल में मदीना, यूं जिंदगी गुजारेंगे हम। लब पे मोहम्मद दिल में मदीना, यूं जिंदगी गुजारेंगे हम। जो तेरा करम मौला तेरा करम।
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان. قال رسول الله صلى الله عليه وسلم: من لا أدب له ولا علم له. صدق رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் முழுமையாக பாதுகாப்பு தந்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலச்சரிவுகள், நிலநடுக்கங்கள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் முழுமையாக பாதுகாப்பு தந்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரை ஆரம்பம் செய்கிறேன்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, குர்ஆன் வழியாகவும் ஹதீஸின் வழியாகவும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூலுக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் தர வேண்டுமோ அதுபோல் பெற்றோர்கள், உறவினர்கள் நம்முடைய வாழ்க்கையின் மேம்பாட்டிற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தர வேண்டும் என்று குர்ஆன் பறைசாட்டுகின்றது. அந்த அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் உலகத்திலே ஒரு மனிதன் உருவாகுவதற்கு ஆக சிறந்த பிரதான காரணங்களாக இருப்பவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள். பெற்றோர்கள் என்பவர்கள் உடல் ரீதியாக மனிதனை உருவாக்குவார்கள். அந்த மனிதனுக்கு எந்தெந்த நோய் இருக்கின்றது, அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, அவனுடைய உடல்நிலையை எப்படி தேற்ற வேண்டும் என்ற விஷயத்திலே பெற்றோர்கள் ஒரு மனிதனை உருவாக்குவதிலே ஈடுபடுவார்கள். ஆசிரியர்கள் என்பவர்கள் ஒழுக்கத்தை போதிப்பதிலே, கல்வியை ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுப்பதிலே அவர்களுடைய பணி மகத்தானது என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. அதனால்தான் உலகத்திலே சொல்லுவார்கள், ஆசிரியர்கள் என்பவர்கள் இரண்டாவது தந்தை, ஆசிரியர்கள் என்பவர்கள் இரண்டாவது தந்தையை போல என்பதாக சொல்வார்கள். உலகத்திலே பெற்றோர்கள் என்பவர்கள் ஒரு மனிதனை என்னதான் வளர்ப்பதாக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு அறிவு செல்வங்களை, அருக்குணங்களை, நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுப்பது ஆசிரியர் பெருமக்கள் தான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இஸ்லாமிய உலகத்திலே முதல் அந்தஸ்தை எடுத்துக்கொண்டமையானால் அல்லாஹ் ரசூல், அதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆசிரியர்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே தன்னை ஒரு ஆசிரியராகவே அறிமுகம் செய்கின்றான். அல்லமல் பயான், விளக்கத்தை கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். அல்லம பில் கலம், எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். அல்லமல் ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனித சமூகத்திற்கு தெரியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தவன் அல்லாஹ். அல்லம மாலம் தகுன் தாளம், நபியே உங்களுக்கு தெரியாதவற்றையும் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகின்றான். முதல் ஆசிரியரை அல்லாஹ் தன்னிடமிருந்து ஆரம்பம் செய்கிறான். அதற்கு அடுத்த கட்டமாக தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு சிறந்த ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளங்கள், ஒரு நல்ல ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளங்கள், அத்தனை அடையாளங்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பிரதிபலித்தது என்பதை ஹதீஸிலும் குர்ஆனிலும் பார்க்க முடிகின்றது. உலகத்திலே ஒரு மனிதன் உருவாகுவதற்கு, வாழ்வதற்கு எல்லா விஷயத்திலும் எப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக, ரோல் மாடலாக இருந்தார்களோ, அதே போலத்தான் ஒரு சிறந்த ஆசிரியர், ஒரு நல்ல ஆசிரியர்களுக்கு உண்டான அத்தனை அடையாளங்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி காட்டுவார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களை, ஒரு மனிதனுக்கு எவ்வளவுதான் கல்விகள் கொட்டி குவிந்து கிடந்தாலும், லட்சக்கணக்கிலே மிகப்பெரிய ஒரு பட்டதாரியாக அவன் உலகத்திலே வாழ்ந்தாலும் அவனிடத்திலே ஒழுக்கம் என்ற பண்பு இல்லை என்றால் எவ்வளவு கல்விகள் அவனிடத்தில் இருந்தாலும் அந்த கல்விகள் அவனுக்கு பயன் தராது, பிரயோஜனம் தராது. அது மார்க்க கல்வியாக இருக்கட்டும், உலக கல்வியாக இருக்கட்டும், என்னதான் ஓதி படித்து பட்டம் வாங்கியிருந்தாலும் அவனிடத்திலே ஒழுக்கம் என்ற அந்த பண்பு இல்லை என்றால் அந்த கல்வி இல்லாததை போன்றுதான் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் நமக்கு சான்றாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லா அதபலவு, யாரிடத்திலே ஒழுக்கம் இல்லையோ, வலா இல்மலவு, அவனிடத்திலே கல்வியும் இல்லாததை போன்றுதான். ஒரு மனிதன் உருவாகுவதற்கு, ஒரு மனிதன் ஆக சிறந்த உயர்ந்த மனிதனாக ஆகுவதற்கு எப்படி அவனிடத்திலே கல்வி வேண்டுமோ, கல்வி இருக்க வேண்டுமோ, அதே போல அந்த கல்வியோடு ஒழுக்கம் இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய பணி ஆசிரியர் பணி. அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலை ஒரு சிறந்த நல்லாசிரியர்களுடைய வேலை என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே ஒரு மனிதர் தலைவிரி கோலத்தோடு தலையை சீவிக் கொள்ளாமல் பெருமானாருடைய சபையிலே வந்து அமர்ந்து விட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை குறிப்பிட்டு சொல்லாமல் மற்றவர்களிடம் சொல்லுவதை போல, உங்களின் சிலர்களுக்கு தலையை சீவிக்கொள்ள சீப்பு கிடைக்கவில்லையா என்று கேட்டார்கள். அவரை குறிப்பிட்டு சொல்லவில்லை. அந்த சபையிலே பொதுவாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களின் சிலர்களுக்கு தலையை சீவிக்கொள்ள சீப்பு கிடைக்கவில்லையா என்று சொன்னவுடன் சம்பந்தப்பட்டவர் புரிந்து கொண்டார். வேகமாக சென்று தன்னுடைய தலையை சீவிக்கொண்டு வாரிக்கொண்டு வந்து சபையிலே அமர்ந்தார். தலைவிரி கோலத்திலே தலையை சீவிக் கொள்ளாமல் ஒரு சபையிலே இருப்பது ஒழுங்கீனமான செயல், அது ஒழுக்கமான செயல் அல்ல. என்னதான் நீ கல்வி படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் நீ ஒழுக்க நெறிமுறைகளோடு வாழ வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே போதித்தார்கள். ஒரு நல்ல ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் பெருமானாரிடம் இருந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இன்னொரு சஹாபி, இன்னொரு மனிதர் வந்து அமர்கின்றார். கிழிந்த ஆடையோடு அமர்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்டார்கள், உன்னிடத்திலே ஆடை வாங்கிக் கொள்ள காசு இல்லையா? ஆடை வாங்கிக் கொள்ள காசு இல்லையா என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், என்னிடத்திலே காசு இருக்கிறது. எந்த வகையான காசு இருக்கிறது, எவ்வளவு காசு இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னார், என்னிடத்திலே ஆட்டு மந்தை இருக்கிறது, ஒட்டக மந்தை இருக்கிறது, குதிரை பட்டாளங்கள் இருக்கிறது என்று சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவ்வளவு காசு பணங்களை வைத்துக் கொண்டு ஆடை வாங்கி போடாமல் இருக்கலாமா? அல்லாஹ்வுடைய நியமத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கலாமா? இது சபையினுடைய ஒழுக்கம் தானா? கிழிந்த ஆடையோடு ஒரு சபையிலே உட்காரலாமா என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே என்ன செய்தார்கள்? ஒழுக்கத்தை போதித்தார்கள். கல்வி முக்கியமானது, கல்வி அவசியமானது. அந்த கல்வியோடு ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு பணி இருக்கிறது என்றால் அது ஆசிரியர் பணி. ஒரு நல்ல ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் இதுதான் என்பதை நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூடிய சபையிலே ஒரு சஹாபிக்கு சப்தமாக காற்று பிரிந்து விடுகின்றது. இருக்கக்கூடிய எல்லோரும் சிரிக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களை பார்த்து கேட்டார்கள், கடுமையாக சாடினார்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு செயல்தான் அவரிடத்திலே வெளிப்பட்டிருக்கிறது, இது எதர்ச்சியாக ஏற்படக்கூடிய ஒன்று, இதற்கு ஏன் சிரிக்கின்றீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களே, ஒரு ஆசிரியர் என்பவர் வெறுமனே வகுப்பறையிலே பாடம் சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த மனிதனுக்கு பண்பாட்டை, நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுப்பதுதான் ஒரு சிறந்த நல்லாசிரியருக்கான வேலை என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த கட்டமாக சொன்னார்கள், ஒரு சிறந்த நல்லாசிரியருக்கு உண்டான அடையாளம் என்னவென்றால் அந்த ஆசிரியர் அந்த மாணவர் மீது கருணை உடையவராக இருக்க வேண்டும், கிருபை உடையவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அர் ரஹ்மான், அல்லாஹ் எப்பேற்பட்டவன்? கருணையாளன். அந்த வசனத்திற்கு தஃசீரிலே பார்க்கின்ற பொழுது உலகத்திலே அல்லாஹ் எல்லோருக்கும் அவனுடைய நியாமத்தை பொழிகின்றான். நல்லவனாக இருக்கட்டும், கெட்டவனாக இருக்கட்டும், அல்லாஹ்வை தொழக்கூடியவனாக இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கட்டும், எல்லோருக்கும் அல்லாஹ் அவனுடைய நியாமத்தை, அவனுடைய ஃபதுலை, அவனுடைய ரஹமத்தை பொழியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு கருணை உடையவர்களாக சிறந்த நல்லாசிரியர்கள் இருக்க வேண்டும். மாணவர்கள் மீது கருணை காட்டக்கூடியவர்களாக, கிருபை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த கல்லன் கலீலல் கல்பி லன்ஃபது மின் ஹவ்லி. நபியே, நாயகமே, நீங்கள் சகாபாக்களோடு இரக்கத்தோடு நடந்து கொண்டதால், நீங்கள் சகாபாக்களோடு கருணையோடு நடந்து கொண்டதால் அவர்கள் உங்களிடத்திலே ஒட்டி உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களிடத்திலே கோபத்தை காட்டியிருந்தால், நீங்கள் அவர்களிடத்திலே வெறுப்பை காட்டியிருந்தால், லன்ஃபது மின் ஹவ்லி, உங்களை விட்டும் என்றைக்கே அவர்கள் விரண்டு ஓடி இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, ஒரு சிறந்த நல்லாசிரியருக்கு உண்டான அடையாளம் மாணவர்கள் மீது கருணை காட்ட வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒருவர் ஒழுங்காக ஒழு செய்யாமல், தன்னுடைய கால் குதிங்கால் ஒழுங்காக கழுவாமல் பள்ளிவாசலுக்குள் வந்து விடுகின்றார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்து விடுகின்றார்கள். ஒரு மனிதனுடைய மனோநிலையை குறித்து அவனிடத்திலே கையாள வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒழுங்காக காலை கழுவாமல் ஒழு செய்யாமல் வந்த மனிதனை பார்த்து விடுகின்றார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அடையாளப்படுத்தி இருக்கலாம். ஒழுங்காக ஒழு செய்து வாருங்கள், உங்களுடைய ஒழு கூடாது, ஒழு கூடவில்லை என்றால் உங்களுடைய தொழுகையும் கூடாது, தொழுகை கூடவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே அதற்குண்டான கூலியும் கிடைக்காது என்பதாக அடையாளப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்திலே அந்த மாணவருடைய, அந்த மனிதருடைய மனோநிலையை புரிந்து அந்த நேரத்திலே யாருக்கு முன்னால் யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது, அது சபையினுடைய ஒழுங்கு இல்லை என்ற கருத்திலே கொண்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சகாபாக்களை பார்த்து பொத்தாம் பொதுவாக சொன்னார்கள், மா பாலுன் இக்வாலுன், உங்களின் சிலர் ஒழுங்காக ஒழு செய்யவில்லை, உங்களின் சிலர் ஒழுங்காக ஒழு செய்யவில்லை என்று கூறியவுடன் என்ன செய்தார்? சம்பந்தப்பட்டவர் புரிந்து கொண்டார். தன்னுடைய காலை பார்த்தார், ஒழுங்காக கழுகவில்லை, வேகமாக சென்று தன்னுடைய காலை கழுவி கொண்டார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் இரக்கமுடையவர்களாக, கருணை உடையவர்களாக, யாரையும் எந்த நேரத்திலும் அவமானப்படுத்திவிடக் கூடாது, அது அவருடைய மனதை என்ன செய்துவிடும், புண்படுத்திவிடும் என்ற விஷயத்திலே மிகவும் கவனமாக இருந்தார்கள். ஒரு சிறந்த ஆசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் இதுதான். ஒரு மாணவர் தவறு செய்கிறார், அவரை எப்படி கையாள வேண்டும், அவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கேள்வியை, சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்பதாக ஒரு மனிதர் இங்கிருந்து வேகமாக வருகிறார். வருகின்ற பொழுது என்ன சொல்லி வருகிறார் என்றால், ஃபஇன்னி சாயிலுன் மசாய், ஃபஇன்னி சாயிலுன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் சில கேள்விகளை கேட்க வேண்டும். எப்பேற்பட்ட கேள்வி தெரியுமா? கடுமையான கேள்விகளை கேட்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் வந்தவுடன், கேளுங்கள் உங்களுடைய கேள்விகளை என்று சொன்னவுடன் உடனே அவர் கேட்டார், அல்லாஹ் தான் உங்களை நபியாக அனுப்பி வைத்தானா? அல்லாஹ் தான் உங்களை நபியாக தேர்வு செய்து அனுப்பி வைத்தானா? இப்படி பல்வேறு விதமான கேள்விகள், மனதை வருத்தப்படக்கூடிய, மனதை வேதனைப்படுத்தக்கூடிய பல கேள்விகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் என்ன செய்தார், கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இவ்வளவு ஒரு கடுமையான கேள்விகளை கேட்கின்றாய் என்பதாக அதட்டவில்லை, அவரை என்ன செய்யவில்லை, மிரட்டவில்லை, கண்டிக்கவில்லை. அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள், எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு புன்னகை பூத்து மௌனமாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. ஒரு சிறந்த நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் இதுதான். மாணவர்கள் மீது நாம் கருணையாக இருக்க வேண்டும், கிருபையாக இருக்க வேண்டும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஹதீஸை சொல்லி காட்டுவார்கள், சிறந்த நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் என்னவென்றால் மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவனை தட்டி கொடுக்க வேண்டும் என்பதாக நமக்கு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது, சபையிலே இருக்கின்ற பொழுது அபுல் முன்திர் என்ற ஒரு சஹாபி வருகிறார். அபுல் முன்திர் என்ற ஒரு சஹாபி வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை நோக்கி, என்னுடைய அருமை தோழரை, குர்ஆனிலே 6666 வசனங்கள் இருக்கிறது, அந்த வசனங்களில் ஆக சிறந்த வசனம் எது, எது ஆக உயர்ந்த வசனம் எது என்பதாக அபுல் முன்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது உடனே அவர் யோசித்து விட்டு சொன்னார், ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், மூன்றாவது ஜுசுவிலே முதல் பக்கத்திலே வரக்கூடிய ஆயத்துல் குர்சி என்பதாக அந்த நேரத்திலே அந்த சஹாபி சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் அமர்ந்திருந்த இடத்தை விட்டும் எழுந்து அந்த சஹாபிக்கு அருகிலே சென்று அவருடைய முதுகிலை தட்டி கொடுத்து, அல்லாஹ் உனக்கு கல்வி ஞானங்களை அதிகப்படுத்தட்டுமாக, கல்வியினுடைய வாழ்த்து உனக்கு உண்டாகட்டுமாக என்பதாக அவருடைய முதுகை தட்டி கொடுத்து அவரை உற்சாகப்படுத்தினார்கள், அவரை ஊக்கப்படுத்தினார்கள். இதுதான் ஒரு சிறந்த நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்திருக்கின்றார்கள், சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை ஒரு மாணவன் செய்கின்றான் என்றால் அவனை ஊக்கப்படுத்த வேண்டும், அவனை மட்டம் தட்டக்கூடாது. அவனை இன்னொரு மனிதனை வைத்து நாம் என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது, ஒப்பு காட்டக்கூடாது. நீ இந்த மனிதனை போல இல்லையே, நீ இவ்வளவு மார்க்கு மதிப்பெண்ணு கம்மியாக எடுத்திருக்காயே, நீ என்ன படித்திருக்கிறாய் என்பதாக அவனை மட்டம் தட்டக்கூடாது. அவன் எந்த அளவுக்கு கல்வியிலே அதிகமாக, எந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்கின்றானோ அந்த கல்வியை வைத்து அவனை ஊக்கப்படுத்த வேண்டும், அவனை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. இதுதான் ஒரு சிறந்த நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளமும் கூட. சாதிபுனு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அம்பு எய்வதிலே மிகவும் வீரமானவர்கள். குறி வைத்து அம்பு எய்தார்கள் என்றால் அந்த காரியம், அந்த குறி சரியான முறையிலே செல்லும். அதுபோல ஒரு தடவை சாதிபுன் அபி வக்காஸ் அவர்கள் ஏதோ ஒன்றை குறி வைத்து அம்பு எய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அருகாமையிலே சென்று, இதுதான் ஒரு ஆசிரியர் உண்டான அடையாளம், தான் இருந்த இடத்தை விட்டும் பெருமானார் இருந்து அந்த மாணவரை தட்டி கொடுத்தார்கள். சாதிபுன் அபி வக்காஸ் அவர்கள் அம்பு எய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சகாபிக்கு அருகாமையிலே பெருமானார் செல்கின்றார்கள். சென்று சொன்னார்கள், நீங்கள் அம்பு எய்யுங்கள், உங்களுடைய அம்பு சரியான முறையிலே செல்லும், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். யார் சொல்கின்றார்கள்? எல்லா சகாபாக்களும் பெருமானாரை பார்த்து இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஒட்டுமொத்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா சகாபாக்களும் பெருமானாரை பார்த்துதான் இந்த வார்த்தையை சொல்வார்கள், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த வார்த்தையை பார்த்து ஒரு சஹாபியை சொல்லி இருக்கின்றார்கள் என்றால் அது சாதிபுன் அபி வக்காஸ் அவர்கள் தான். அவர் அந்த போரிலே உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு போர் செய்து வெற்றி பெற்றார் என்பது வேறு விஷயம். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காதுக்கு அருகிலே சென்று என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று சொன்னவுடன் அவர் இன்னும் உற்சாகத்தோடு இன்னும் உத்வேகத்தோடு அவர் போர் செய்து வெற்றி பெற்றார் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, அந்த சஹாபியை சொல்கின்றார்கள், உலகத்திலே யாருக்கும் எந்த சஹாபிக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போல வார்த்தையை சொல்லவில்லை. என்றைக்கு அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லி என்னை தட்டி கொடுத்தார்களோ அதற்கு அடுத்து எத்தனை போட்டிகளிலே எத்தனை விஷயங்களிலே நான் கலந்து கொண்டோனோ எல்லா விஷயத்திலும் நான் வெற்றி பெற்றேன் என்பதாக அந்த சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா, அபுல் முன்திர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போலத்தான் மாணவர்களை ஒரு ஆசிரியர் உருவாக்க வேண்டும். அந்த மாணவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அந்த மாணவர்களுக்கு கல்வியை போதிப்பது ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த மனிதனுக்கு, அந்த மாணவனை நாம் மனிதனாக உருவாக்க வேண்டும். பெரும் பெரும் பட்டதாரிகளாக, பெரும் பெரும் டிப்ளமா பெற்ற அந்த பட்டங்கள் வாங்கக்கூடியவர்களாக உருவாக்குவது பெரிய காரியம் அல்ல. அந்த மாணவனை பண்பாளனாக, நல்ல மனிதனாக உருவாக்க வேண்டும். அதற்காக வேண்டிதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு மூச்சோடு உலகத்திலே ஈடுபட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. ஒரு சஹாபி வருகிறார், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே நிற்கின்றார்கள். அந்த சஹாபி கிராத் ஓதுகிறார், குர்ஆனுடைய வசனங்களை ஓதுகிறார். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து சொன்னார்கள், அழகான முறையிலே கிராத் ஓதுகின்றீர்கள், எப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்களோ, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு இனிமையாக ஓதினார்களோ அதுபோல இனிமையாக அழகான முறையிலே உங்களுடைய குரல் இருந்தது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை உற்சாகப்படுத்தினார்கள், அந்த சஹாபியை ஊக்கப்படுத்தினார்கள். இதுதான் பெருமானாருடைய பண்பு. ஒரு மனிதரை வைத்து இன்னொரு மனிதரை உற்சாகப்படுத்தினோம் என்றால் அவரை போல இருக்கின்றீர்கள், அந்த மனிதர் எந்த அளவுக்கு நன்றாக இருந்தாரோ அதுபோல நீங்கள் நன்றாக கிராத் ஓதுகின்றீர்கள் என்று சொன்னால் இன்னும் ஆர்வமாக, இன்னும் அதிகமான ஒரு உத்வேகத்தோடு அந்த மாணவர் எல்லா விஷயங்களிலும் ஈடுபடுவார் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிருதுவாக நடந்து கொண்ட காலகட்டத்திலே நடந்து கொண்டார்கள். கண்டிக்கக்கூடிய நேரத்திலும் மாணவர்களை கண்டித்தார்கள். ஒரு சஹாபி தலாக்குடைய விஷயத்திலே தவறாக நடந்து கொண்டார். தலாக்குடைய விஷயத்திலே தவறாக நடந்து கொண்ட உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதுளம் பழம், அந்த மாதுளம் பழத்தை பிழிந்தால் எந்த அளவுக்கு சிகப்பாக இருக்குமோ, எந்த அளவுக்கு இரத்த நிறத்திலே இருக்குமோ அதுபோல பெருமானாருடைய முகம், அந்த கன்னம் சிவந்து தோளில் உள்ள துண்டு கீழே விழுந்து அந்த துண்டு இழுபடக்கூடிய அந்த தருணத்திலும் வேகமாக அந்த சஹாபியை நோக்கி சென்று, என்னுடைய அருமை தோழரை, நான் ஹயாத்தாக இருக்கக்கூடிய நேரத்திலும் அல்லாஹ்வுடைய சட்டத்திலே விளையாடுகின்றீர்களா, அல்லாஹ்வுடைய சட்டத்திலே நீங்கள் விளையாடுகின்றீர்களா என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கக்கூடிய நேரத்திலே கண்டித்தார்கள், மிருதுவாக நடக்கக்கூடிய நேரத்திலே நடந்து கொண்டார்கள். அதுதான் ஒரு சிறந்த நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளம் என்பதை நமக்கு கூறியிருக்கின்றார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருக்கு பிரியமான சகாபி, இரவுடைய நேரத்திலே பெருமானாரோடு இருந்துவிட்டு கடைசியாக இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் முஹல்லாவிலே வசிக்கக்கூடிய ஒரு கிராமம், ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு கிராமத்துக்கு சென்று முஆத் இப்னு ஜபல் அவர்கள் இஷாவுடைய தொழுகையை வைக்கின்றார்கள், இமாமாக இருக்கின்றார்கள். அந்த இஷாவுடைய தொழுகையை நீண்ட நேரம் தொழுகை நிறைவேற்றுகின்றார்கள். அந்த மக்கள் எல்லாம் பெருமானாரிடம் வந்து முறையிடுகின்றார்கள், எங்களால் நின்று கொள்ள முடியவில்லை, இஷாவுடைய தொழுகையை என்ன செய்கிறார், நீண்டமாக நீண்ட ரக்காத்தாக அதிகமான வசனங்களை ஓதி தொழுகை நிறைவேற்றுகிறார், எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கின்றது என்பதாக பெருமானாரிடம் அந்த மக்கள் எல்லாம் வந்து சொன்னார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள், மக்களை கஷ்டப்படுத்தாதீர்கள், குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள், ஒழுங்கான முறையிலே தொழுகையை நிறைவேற்றுங்கள், எவ்வளவு ஆயத்துக்கள் ஓதி தொழுக வைக்கணுமோ அந்த அளவுக்கு மக்களுக்கு தோதுவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், புது விஷயத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து என்ன செய்தார்கள், கண்டித்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இதுதான் சிறந்த ஒரு நல்லாசிரியர்களுக்கு உண்டான அடையாளமாக இருக்கின்றது. இன்றைய நவீன காலகட்டத்திலே உலகம் முழுவதும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கல்விகளின் மூலமாக திணிக்கின்றார்கள். காலையிலே படிக்க வேண்டும், மாலையிலே டியூஷனுக்கு செல்ல வேண்டும், பகல் நேரத்திலே ஸ்கூலுக்கு போக வேண்டும். எந்த ஒரு இடைப்பட்ட ஒரு கொஞ்ச நேரமோட அவர்களுக்கு ரெஸ்ட் கிடைக்காமல் முழுக்க முழுக்க அது எந்த கல்வியாக இருந்தாலும் அந்த கல்வியிலே அவர்களை திணிக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க தவறிவிட்டார்கள், அவர்களுக்கு நல்ல பண்புகளை சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டார்கள். இதுவெல்லாம் ஒரு ஆசிரியர்களுக்கு உண்டான மகத்தான பணி. அதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்கள். ஆக ஒரு மனிதன் உருவாகுவதற்கு ஆக சிறந்த பிரதான காரணங்களாக இருப்பவர்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பண்புகளை, நல்ல ஒழுக்கத்தை போதித்து நல்ல பிள்ளைகளாக உருவாகுவதற்கு அல்லாஹு தஆலா அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. உலகத்திலே சிறந்த நல்ல ஆசிரியர்கள் வருவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிது ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.